பொதுவாக எல்லாருக்குமான ஒரு கேள்வியாக மாதிரி அது எனக்கும் சம்மந்தப்படுத்தி ஒரு ஒரு கேள்வி ஐயா.
நீ கேட்குற கேள்வியெல்லாம் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டது தான், உனக்கும் சம்மந்தப்பட்டது தான்.
இந்த ஐயா
இப்போ சித்தர் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா அது ஒரு தனி மனிதனுக்கு கிடையாது, உலகத்துக்காக தான் சொன்னார்.
கிடையாது, உண்மை இல்லையா?
நான் பேசுகிறத உலகத்துக்காக பேசுங்கிறேன்.
இல்லை இல்லை
தனி ஆளுக்கு, தனி சீடருக்கு மட்டும் இல்லை, தனி சொந்தக்காருக்கு இல்லை, தனியாக தெரிஞ்சவங்களுக்கு அப்படி பேசுறது இல்லை.
அப்படி இல்லை. இந்த கேள்வி கேட்கலாமான்னு ஒரு சந்தேகம்.
நான் பேசுகிறது மொத்தம் உலக மக்களுக்காக தான்.
உண்மையா? உண்மை.
என்ன ஒரு ஊருக்காகவோ ஒரு ஜாதிக்காகவோ நான் பேசுறது கிடையாது எப்பவுமே.
கண்டிப்பாயா?
ஏன்னா எனக்கு ஜாதி மதம் கிடையாது.
கிடையாது.
அதை கடந்தவன் கடவுள் மட்டும் நிஜம், மனுஷன் மட்டும் நிஜம்.
கண்டிப்பாக
நான் மனுஷனை பார்க்குற மதத்தை பா மதமாக பார்க்க மாட்டேன் நான் யாரையுமே.
உண்மையா அது?
இங்கே வரவங்க எத்தனை முஸ்லீமுங்க வராங்க, எவ்வளோ கிறிஸ்துவம் வரான், எல்லாரையுமே நான் மனுஷனாக தான் பார்ப்பேனே தவிர மதமாக பார்க்கறது கிடையாது.
கண்டிப்பாக. இங்கே இங்கே வரவங்களே ஜாதி மதம் எதெல்லாம் கலந்தவங்க தானே இருக்காங்க.
ஏன்னா எனக்கு மதம் தேவை கிடையாது. ஆ பின்ன இங்கே ஏழை பணக்காரன் ஜாதி எதுவும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ தான் நீ உண்மையாக கடவுளை அடைவ. இதெல்லாம் மனசில் ஏறிடுச்சுன்னு சொன்னால் நான் கடவுளை அடைய முடியாது.
முதல்ல தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டீங்க
ஆ அதனால் அந்த மாதிரி போகக்கூடாது.
ஐயா. இந்த இந்த யோக பாதையில் வரவங்க யோக பாடத்தை இந்த யோக பாதையை ஆரம்பித்ததுக்கு அப்புறமேல்ட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா கூடாதா ஐயா?
தாம்பத்தியத்திலே நீ ஈடுபடலன்னு படுறியா படலையான்றது முக்கியமே கிடையாது. உன் வயசு தான் முக்கியங்க.
இந்த பாடத்துக்கு ஊர் விளைக்குமா ஐயா?
அதுதான் வயசு தான் முக்கியம்.
ஐயா
இப்போ அறுபது வயசில் வந்து இங்கே ஒரு உபதேசம் வாங்குறாரு, அவர் நான் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியுமான்னு கேட்க முடியுமா? அவர் தான் தள்ளாடி போய்க்கிறாரு.
இல்லை, பொதுவாக
அதே நேரத்தில் ஒரு முப்பது வயசு பையன் வந்து உபதேசம் வாங்குறான், அவன் கே கேட்பான், அவனுக்கு கண்டிப்பாக தாம்பத்தியம் தேவை இல்லையா? அவன் தாம்பத்தியம் இல்லைன்னாலும் அந்த விந்து தானாகவே வெளியேறிடும் சூட்டில், அவன் கற்பனையிலேயே அது வெளியேறிடும்.
ஆமாம் ஐயா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அவனுக்கு தாம்பத்தியம் தான் அதே மேலு இல்லை, வயசுக்கு தேவை.
ஆமாம் ஆமாம்
இந்த ஒரு பழமொழி வந்து ஒன்று இருக்குது, சும்மா வந்த மாட்டை நல்லாவில் கட்டி ஓட்டேன்ட்டு.
ஆமாம்.
யாராவது இரவில் மாடு கொடுத்தாங்கன்னா அதை ராத்திரிக்கெல்லாம் ஓட்டுறது, நல்லா வெளிச்சத்துல எல்லாம் ஓட்டுறது.
கொடுத்தாங்கன்னா ஓயாமல்.
ஊரா மட்டும் மாடு தானே, நம்ம மாடாக இருந்தால் ஐயோ தீனி வைக்கணும் தண்ணி வைக்கணும்னு பார்ப்பான், அடுத்த வீட்டு மாடு தானே.
கண்டிப்பாக. ஆமாம் ஐயா.
அது மாதிரி பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் அப்படின்னுட்டு தாம்பத்தியத்தை டெய்லி வச்சுக்கினீங்கன்னா துபாய் போயிடுவேன் சீக்கிரம்.
இல்லை இல்லை எங்க ம்
அதே நேரத்தில் ஆன்மீகமும் வராது. தாம்பத்தியம்ன்றது ஒரு மனுஷன் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
தப்பு இல்லை.
அதனால தான் சொன்னான், வருடம் இருமுறைன்னா, மாதம் இருமுறைன்னா, வாரம் இருமுறைன்னா, என்னது இதெல்லாம்?
ம் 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 அதான் நாலு பேர்.
வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு மனுஷன் பேதிக்கு சாப்பிடணும், அப்போ தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அதே நேரத்தில் மாதம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாட்டி தாம்பத்தியம் வச்சுக்கலாம், அப்போவும் ஆரோக்கியமாக இருக்கும். வாரம் ரெண்டு வாட்டி தலை முழுகணும் அவன், அப்போ தான் ஆரோக்கியமாக இருப்பான். இதெல்லாம் எவன் சீராக செய்கிறானோ அவன் சீராக இருப்பான்டா, எல்லாம் செய்யாதவன் கண்டுபிடி போயிடுவான்டான்ட்டான்.
சரி.
அதனால் மாதத்துக்கு இருமுறை வச்சுக்கலாம். சும்மா வந்து மாட்டை நிலாவில் கட்டி ஓட்டுன்ற ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு ஓட்டுனீன்னா நீயும் போவ, ஆன்மீகமும் போயிடும் சாமி. உனக்கு எது வேணுமோ நீ தேர்ந்தெடுத்துக்கோ.
ஓ சரிங்க.
ஆ
அப்புறம் ஏன் ஐயா, இந்த ஐயா வந்து அப்பப்போ சொல்லுவீங்க, இந்த பாட மாணவர்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, இந்த குண்டலி சக்தியானது மேலுக்கு மேல் நோக்கி உயர்ந்து மேலே போய் சிவமும் சக்தியும் புணரும் போது ஒரு மிகப்பெரிய ஆனந்த சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற இரண்டு சக்திகள் இணைகிற மாதிரி இந்த குண்டலி அம்மா எழும்புற இடத்துல இருந்து ஒரு இடத்துல பிரம்மா சரஸ்வதி இருக்காங்க, ஒரு இடத்துல விஷ்ணு க லக்ஷ்மி இருக்காங்க, அடுத்தது சிவன் பார்வதி, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு சக்திகள் இருக்கும்போது இங்கெல்லாம் அந்த சந்தோஷம் கிடைக்குமா கிடைக்காது?
ஆமாம். இந்த சரஸ்வதின்றது யார்?
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையா?
பிரம்மா பொண்டாட்டின்னு சொல்லுவோம், அப்படி தான் சொல்கிறீங்க.
ஆ, அப்படி தான் சொல்லணும் ஐயா. ஆமாம், அப்படி தான் சொல்லணும்.
அது சக்தி தான்.
சக்தி தான்
லட்சுமின்றது யார்? மகாவிஷ்ணு பொண்டாட்டி இல்லை?
விஷ்ணுவோட பொண்டாட்டி. ஆமாங்க, ஆமாம்.
அது யார்?
சிவனுடைய பொண்டாட்டி பார்வதி.
சிவனோட சக்தி தான்.
ஆமாம்,
இது தனித்தனியாக இருக்கும்போது உனக்கு இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உங்கள் அம்மாவுக்கு எத்தனை பசங்க?
ஆமாய்யா. அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். ஆனால் அம்மா ஒன்று தானே, ஒரே அம்மா தான் அஞ்சு பேரையும் பெற்றுது.
ஒன்று தான், ஒரே அம்மா தான், ஒரே.
அதே மாதிரி இந்த அஞ்சு ஒரு உடலில் அந்தந்த இடத்துல அந்தந்த சக்திகள் இயங்குது. ஆனால் எல்லாமே சக்தி சம்மந்தப்பட்டது தான், எல்லாமே அம்பாள் தான். இது கிளம்பும்போது அத்தனையும் கூட கூட்டம் போடும், ஒன்றாயிடும் இல்லையா?
சரி,
விக்னேஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
விக்னேஸ்வரன். ஆமாய்யா,
அது என்ன? அது இப்போ எவனா மடையன் கூட கேட்க மாட்டான், ஆனால் புள்ளியார் கேட்டிருக்கிறாரு இல்லை?
கேட்டுருக்காரு. ஆமாம்,
என் பொ எனக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் பண்ணிங்கன்னா எனக்கு அம்மா மாதிரி அழகாக இருக்கணும் பொண்டாட்டி, இல்லைன்னா எனக்கு கல்யாணம் வேணான்னு கோச்சின்னு போய் கழுத்தும் கொளுத்தங்கரையில் உட்காந்துட்டாரோம்.
கண்டிப்பாக.
எவனா கேட்பானா?
ஏன் கேட்பான்? கேட்க மாட்டேன்.
என் அம்மா மாதிரி ஓடணும், கல்யாணம் பொண்ணு மாதிரி ஓடணும் தானே கேட்பான்.
அழகாக இருக்கணும், சொத்து சுகத்தோடு இருக்கணும், இதுதான்.
இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும்னு இப்போ கேட்டுங்கிறான்.
ஆமாம்,
முன்னெல்லாம் நல்ல பொண்ணு இருந்தால் போதும்னா இப்போ நிறைய பணம் இருந்தால் தான் கட்டிக்கிறேன்றான்.
கட்டிக்கிறாங்க.
ஆனால் எந்த புள்ளையாவது எங்கள் அம்மா மாதிரி எனக்கு பொண்டாட்டி ஓடணும்னு சொல்லுவானா? ஆனால் இருந்தாலும் சொன்னானே, எவ்வளோ பைத்தியக்காரன் பாரு.
இல்லை, புரியலையா, அது என்ன அர்த்தம் புரியலையே.
அது ஒன்றும் அர்த்தம் கிடையாது. கீழே இருக்கும்போது அது பிள்ளையார், மேலே இருக்கும்போது அது சிவமாக மாறி போகுது.
ஓ
அப்போ சிவமாக மாறும்போது சக்தி தான் பொண்டாட்டி அங்கே
ஓ, விநாயகர் சிவமா வர்றாரு.
சிவ. அதனால தான் விக்னே ஈஸ்வரன்றத அதுதான் ஈஸ்வரனாக மாறுது.
சக்தி. ஓ ஓ, ஈஸ்வரன். ஆமாம்,
இங்கே விநாயகமாக இருக்குது, ஆரம்பமாகுது, அங்கே முடிவாகி போகுது அது. அதனால இந்த பிள்ளையார் தான் சிவம் அங்கே.
சிவம்.
அதனால் அந்த மாதிரி மனைவி வேணும்னு கேட்டுது அது.
நம்ம இதெல்லாம் தெரியாமல் எதையோ பண்ணிங்கிறோம் இல்லை? போயும்போது விடு.
பெற்றோர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை சாரும்னு சொல்கிறோம் ஐயா.
ஆமாம்,
அது பிள்ளைகளை சாருன்னும் போது ஒரு ஒரு தாய்க்கு ரெண்டு பசங்க இல்லை அஞ்சு பசங்க இல்லை மூணு பசங்கன்னு வச்சுங்க.
ஆ
அந்த தாய் தகப்பனுடைய பாவம் வந்து ஒரு அறுபது சதவீதம் இருக்குன்னாக்கா இந்த மூணு பிள்ளைகளுக்கும் இருபது இருபதாக பிரித்து கொடுக்கப்படுமா, இல்லை எப்படி யாரும் மூத்த பிள்ளைக்கோ இல்லை கடைசி பிள்ளைக்கோ தனியாக ஒட்டுமொத்தமாக போய் சேருமா ஐயா?
சரி. அவங்களுடைய மனநிலை எப்போ எப்படி இருந்ததோ உன்னை பெற்றுக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய குணாதிசயங்கள் அதனுடைய பாவம் சேரும்.
பங்கிட்டு கொடுக்கப்படுதா ஐயா?
ஆமாம், பங்குட்டெல்லாம் அது பங்கு போட்டுன்னு உட்காந்துக்காது.
அதான் புரியலையா?
எல்லாம் ஒன்றா பிறந்துங்க.
இல்லை கிடையாது.
பின்ன மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒன்று பிறக்கிறீங்க.
அப்போ மொதல் பிறக்கிற அண்ணனுக்கு இல்லையா போய் சார்?
ஆடா அண்ணனாகட்டும் தம்பியாகட்டும், அவன் எப்போ பிறந்தான் நீ எப்போ பிறந்த.
தம்பி ம் ஆமாம்
அன்னைய நிலையில் தாய்க்கும் தகப்பனுக்கும் என்ன மனநிலை இருந்து அன்னைக்கு நிலையில் அவங்க என்னென்ன பாவங்கள் பண்ணிக்கிறான் அதெல்லாம் நீ பிறக்கும்போது வந்துடுச்சு.
ம் சரி சேர்ந்து போச்சு.
சரி, உனக்கு சேர்ந்து போச்சு அது. அடுத்த குழந்தை பெற்றுக்கு போகிறான், அதுக்குள்ளே என்னென்ன பாவங்கள் பண்ணணும் அதுவும் போய் அந்த குழந்தைக்கு சேர்ந்துக்குது.
ஆ அப்போ இந்த இடைவெளி பாவம் தான் அடுத்த.
எல்லாமே இடைவழியில தான். இதெல்லாம் பத்தாம நீ பிறக்கிறதுக்கு முன்ன போன பிறப்பில் செய்த தெம்மா அந்த பாவம் அதுவும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
ஆமாம்
அதனால தானே மும்மலம்ன்றோம்.
ஆமாம்
மாயமலம், ஆன்ம மலம், கண்ம மலம்னு எதுக்கு சொல்கிறோம்? அப்பா அம்மா கிட்டேருந்து வந்தது, நீயே செய்தது, தெரியாமல் வந்து பாவம் சேர்ந்துக்குந்து. இந்த மூணு பாவங்கள் தான் மனித வாழ்க்கையை வாட்டிக்கினுக்குது அப்படின்னு எதுக்கு சொல்லின்னுக்குறோம்? அதனால் அப்படி வர்றது சாமி மூணு பேர் பாவங்கள் அது.
ஐயா
அதுக்கு தானே தேங்காய் உடச்சி வைக்க சொல்கிறது.
ஆமாம் சொன்னீங்க.
தேங்காய் எதுக்கு உடச்சி உடச்சி வைக்க சொல்கிறாங்க? ஏன் ஒரு பூசணிக்காய் உடச்சி சாமி ஆண்டு வச்சான்னா
அதில் அந்த மாதிரி அந்த தத்துவம் இல்லை இல்லைங்களா?
கிடையாது. ஏன்னா தேங்காவில் மட்டும்தான் மும்மலம் இருக்குது. மேலே ஒரு மட்டை இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஓடு இருக்குது, அதுக்குள்ளே காய்க்குது, அதுக்குள்ளே தண்ணி இருக்குது.
மட்டை
அப்போது இந்த மும்மலமும் நீக்கினீன்னா தான் அந்த அமுதம் கிடைக்கும். அப்போ அந்த அமுதம் கிடைக்குன்னா நீ எப்படி இருக்கணும்? அந்த தேங்காய் மாதிரி வெள்ளையாகணும்னு சாமி கொடிக்கிறேன் சாமி கொடிக்கிறேன்னு ஊன் பக்கம் வச்சுக்கிறேன். சாமிக்கு ஓட்டை தான் வைக்கிறீங்க, ஓட்டு தானே வைக்கிறீங்க சாமி பக்கம்.
வைக்கிறோம். ஆ அப்படி தான் வைக்கிறாங்க.
தேங்காய் உங்கள் பக்கம் தானே வச்சுக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் தெருவில் சொல்லிட்டு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்ட்டு போகிறீங்க. நானும் ரவிட்டு தான் நானும் ரவிட்டு தான்றான வடிவேலு அது மாதிரி இல்லை தெருவில் சொல்லிட்டு வரீங்க. ஆனால் கோயிலில் போய் சாமி கும்பிடல, உங்களையே கும்பிட்டுன்னு உட்காந்துக்கிறீங்க. இது புரியாதத்தனம் இல்லையா? வெத்தலை எதுக்கு வைக்கிற பாக்கு வைக்கிற எவனுக்குமே தெரியாமல் இருந்தது.
ஆமாங்க.
இப்போ நானும் டிவியில் பல முறை சொல்லி தானே இன்றைக்கி எல்லாருமே கேட்குறான்.
இப்போ நீங்கள் சொல்லி தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சுங்க பஞ்சபூதங்கள்னு.
அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பெரியவங்க சும்மா வைக்கல, காரணத்தோடு வச்சுக்கிறான்.
ஐயா
அந்த காரணத்தை நம்ம விரும்பவும் இல்லை சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கு, அவன் சொல்கிறவத்துக்கும் ஆள் இல்லை.
கேட்க.
அதனால் அது தெரியாமையே மறைஞ்சு போச்சு.
நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்.
ஆ சரி.
என் பேர் ஐயனார். நான் சிவ பூஜைலாம் பண்ணின்னு இருந்துறேன். சிவ பூஜைலாம் பண்ணிக்கிறேன் சாமி.
ஆ சரி.
தீட்சை வாங்கிக்கிறேன். சைவ நிலையில் தான் இருக்கிறேன்.
சரி
ஒரு ஒரு ரெண்டு ஒரு மாதமாக உங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு உங்களை சந்திக்கணும், உங்களை பார்க்கணுன்ற எண்ணம்.
சரி. ரொம்ப லேட் பண்ணி ரொம்ப லேட்டாக பார்த்துட்டேன், சொல்லு.
ஆமாம் சாமி, உங்களை பார்க்கணும் ஒ- ஒவ்வொரு நாளும் கனவாக இருந்தது.
ஆ
சரி, இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்துன்னு
சரி.
ஒரு மனிதன் நல்ல நிலையை அடையிறதுக்கு அவர் செய்ய வேண்டிய செயல்
ம் எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிற பொருள் மேலெல்லாம் ஆசையை அறுக்கணும்.
சரி சார்.
அறுத்துட்டு கடவுள் மேலே ஆசையை உண்டாக்கிக்கணும்.
சரி சார்.
அப்போ தான் நல்ல நிலைக்கு அவன் போக முடியும். உலகத்து பொருள் மேலெல்லாம் ஆசை வச்சுக்கின்னு கடவுள் நல்ல நிலைக்கு போகணுன்னா ஒருபோதும் எவனாலையும் போக முடியாது. உலகத்தோடு தான் வாழணும். அதனால தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், இந்த உலகத்தில் வாழணுன்னா உலகம் இருக்கிற மாதிரியே நீ இருக்கணும்டான்னாரு. வளர்த்தலும் அழித்தலும் வேணாம், உலகம் பழித்ததை அழித்து விடுன்னாரு. ஒரு மொட்டை அடிச்சுக்கணும்னு தெரியாத எல்லாம் கிராப் வெட்டின்னு இடத்துல, இல்லை கிராப்பு மொட்டை அடிச்சுக்கின்னு இடத்துல நீ கிராப் போட்டுக்கின்னு போகாத, உலகம் எப்படி போதோ அப்படி போனார். உலகத்தோடு வாழணும்னா நீ எல்லாத்தையும் ஈடுபட்டு தான் ஆகணும். கடவுளோட வாழணும்னா எல்லாத்தையும் உதறி விட்டு தான் ஆகணும். இதில் எது வேணுமோ நீ தான் முடிவு பண்ணணும்.
பெண் பிள்ளைய பெக்கிறவங்க பாவத்தை பண்ணவங்கன்றாங்க, அது என்ன சாமி அது?
ஆ ஆண் பிள்ளைய பார்த்தா புண்ணியத்தை பண்ணுவோம்ல உதப்படுறதுக்கு.
அது சொல்கிறாங்க சாமி, அது எனக்கு தெரியும்.
பிள்ளைங்க தான் இப்போ பெண் பிள்ளை எந்த அம்மாவே இப்போ அடிக்குதா? ஆண் பிள்ளைங்க தான் அடிக்குது, உதைக்குது, அனாதை ஆசிரமத்தில் எடுத்து போய் சேர்க்குது. அப்போது ஆண் பிள்ளையை பெற்றவங்க தான் பாவம் பண்ணுவாங்க, பெண் பிள்ளையை பெற்றவங்களாம் புண்ணியம் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கோ. ஏன் உனக்கு ஆம்பளை பிள்ளைங்க தாங்கடா?
இல்லை சாமி, ரெண்டும் எனக்கு பொண்ணு, அதனால தான் கேட்குறேன்.
ஏம்மா?
பொண்ணு தான் சாமி, எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது.
ஆ அதனால் பொண்ணு பெற்றாலும் உனக்கு புண்ணியம் கிடையாது, புள்ள பெற்றாலும் உனக்கு புண்ணியம் கிடையாது. உன்னை நீ தேடினீன்னா தான் உனக்கு புண்ணியம். அதை தேடுறதுக்கு முயற்சி பண்ணு.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.